ஒரு பெண் குழந்தை பள்ளிக்கு அனுப்பப்பட்ட பிறகு அந்த பெண் வீட்டிற்கு திரும்பவில்லை. அந்த பெண் 8ஆம் வகுப்பில் படித்து வந்தாள். இந்த விஷயத்தை அறிந்த பெற்றோர் பள்ளி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டனர். அங்கிருந்து கிடைத்த பதில், குழந்தை வழக்கமாக மற்ற குழந்தைகள் செல்லும் நேரத்தில் பள்ளியை விட்டு சென்றுவிட்டதாகவும் வீட்டிற்கு வராத விஷயம் தங்களுக்கு தெரியாது என்றும் இருந்தது. பின்னர் பெற்றோர் காவல்துறையில் புகார் அளித்தனர். அதன் பிறகு அந்த பெண்ணை இரவு கண்ணூர் ரயில் நிலையத்தில் 3 இளைஞர்களுடன் கண்டுபிடித்தனர். நான் ஏன் இந்த கதையை இங்கே கூறுகிறேன்? கடந்த சில நாட்களுக்கு முன் ஒரு பெற்றோர் தனது 9ஆம் வகுப்பு படிக்கும் மகளுடன் என்னை சந்திக்க வந்தார். அவர்களின் புகார் என்னவென்றால், அவர்களின் மகள் இப்போது முன்பு போல் பேசுவதில்லை, பேசாமல் இருக்கிறாள். எதையாவது பேசினாலும் கோபத்துடனும் எரிச்சலுடனும் பேசுகிறாள். எதையாவது பேசினால் அது அவளுடைய பாட்டியுடன் மட்டுமே. பெற்றோருடனோ மற்றவர்களுடனோ அவள் எதுவும் பேசுவதில்லை. எப்போதும் செல்போனை பார்த்து கொண்டே இருக்கிறாள். நான் நீண்ட நேரம் அவர்களின் பிரச்சனைகளை கேட்டேன். நான் கேட்டேன், எப்போது முதல் இந்த பழக்கம் தொடங்கியது? அவர்கள் நினைவு கூர்ந்து மிகவும் தெளிவாக கூறினார்கள். கடந்த கொரோனா காலகட்டத்திற்கு பிறகுதான் இப்படியொரு நிலையை நாங்கள் பார்க்கத் தொடங்கினோம். அந்த பெண் நன்றாக படித்தவள், வகுப்பில் முதல் மதிப்பெண் பெறுபவளாக இருந்தாள். எல்லா குழந்தைகளையும் விட முன்னணியில் நின்றவள், புத்திசாலித்தனமாக படித்தவள். மேலும் பள்ளி கலைவிழாக்கள் வரும்போது எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவளுடைய பங்கு இருக்கும். விளையாட்டு மற்றும் பிற எல்லா துறைகளிலும் அந்த குழந்தை மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தாள். ஆனால் இப்போது அந்த குழந்தை முற்றிலும் செயலற்ற நிலையில் உள்ளாள். நீண்ட நேரம் அவர்களின் பிரச்சனைகளை கேட்ட பிறகு நான் அந்த குழந்தையுடன் பேசினேன். இங்கே முன்பு கூறிய அந்த கதைக்கு திரும்பி வருவோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களின் பெரிய தாக்கம் இன்று நம் குழந்தைகளை எவ்வளவு இறுக்கமாக பற்றியிருக்கிறது என்பதன் ஆழத்தை புரிந்து கொள்ளவே இந்த கதையை மீண்டும் கூறுகிறேன். ரயில் நிலையத்தில் 3 இளைஞர்களுடன் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பெண் அங்கு சென்றதற்கு காரணம் இன்ஸ்டாகிராம் மூலமான அறிமுகமாகும். சமூக ஊடகங்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. என்னிடம் ஆலோசனைக்கு வந்த அந்த குழந்தையுடன் பேசியபோது என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு விஷயம் தெரிய வந்தது. அந்த குழந்தையும் செல்போனில் மிகவும் பழக்கப்பட்டிருந்தாள். பெற்றோர் படிப்புக்காக செல்போன் வாங்கி கொடுத்தனர். ஆனால் இரவில் அம்மாவோ அப்பாவோ வரும்போது குழந்தை செல்போனை பார்த்து கொண்டிருப்பாள். அவர்கள் வரும் நேரத்தில் மிகவும் திறமையாக செல்போனின் திரையை மாற்றி தான் படிப்பு தொடர்பான விஷயங்களை பார்ப்பதாக காட்டுவாள். ஆனால் மிகவும் துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை பார்த்து கொண்டிருந்தது ஆபாச ஊடகங்களாகும். அதில் அவள் மிகவும் பழக்கப்பட்டு அவை இல்லாமல் இருக்க முடியாத நிலைக்கு ஆளாகிவிட்டாள்.
என்னை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய மற்றொரு செய்தி, அந்த குழந்தை கூறியது, அவளுடைய சொந்த சகோதரனையும் இன்னும் சொல்லப்போனால் அவளுடைய தந்தையையும் கூட பாலியல் உணர்வுடன் பார்க்கும் அளவுக்கு இந்த செல்போனின் தாக்கம் அவளை உருவாக்கியது. இந்த குழந்தை ஒரு வீடியோவிலிருந்து மற்ற வீடியோக்களுக்கும், ஒரு செல்போன் பயன்பாட்டிலிருந்து மற்ற நேரடி பயன்பாடுகளுக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறாள். இவை எதுவும் தெரியாத, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், செல்போன் என்றால் என்னவென்று கூட தெரியாத பெற்றோர்களுக்கு மத்தியில் இப்படி பல பச்சிளம் குழந்தைகள் பொறியில் சிக்கியுள்ளனர். செல்போன் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தொழில்நுட்பமாகும். வீட்டில் உள்ள ஒவ்வொருவரின் கையிலும் செல்போன் உள்ளது. அப்பாவுக்கு ஒரு ஃபோன், அம்மாவுக்கு மற்றொரு ஃபோன், பாட்டி அல்லது தாத்தா இருந்தால் அவர்களுக்கும் ஒரு ஃபோன், குழந்தைகளுக்கு படிப்புக்காக என்று அவர்களுக்கும் செல்போன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதனால் நம் வீடுகளில் தொடர்பு என்ற பொருளே முற்றிலும் இல்லாமல் போய்விட்டது. சொந்த விஷயங்களைக் கூட தனது துணையிடம் பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு நகைச்சுவை கதையாக ஒரு உதாரணம் சொல்வார்கள். சமையலறையில் இருக்கும் மனைவிக்கு வாசலில் பத்திரிகை படித்துக் கொண்டிருக்கும் கணவனிடமிருந்து வாட்ஸ்ஆப்பில் ஒரு செய்தி வருகிறது. செய்தியை திறந்து பார்த்தால் எனக்கு ஒரு கிளாஸ் கருப்பு தேநீர் வாசலுக்கு கொண்டு வா என்று இருக்கும். இவ்வளவு தூரம் தனது மனைவியுடன் நேரடியாக பேசக்கூட தயாராகாத ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். செல்போனை நம் குழந்தைகளுக்கு எந்த கட்டுப்பாடுமின்றி கொடுக்கும்போது அவர்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் ஆராய வேண்டும். அதற்கு முதலில் தேவையானது இந்த செல்போனை பற்றிய அறிவு நமக்கு இருக்க வேண்டும். இந்த புதிய காலத்தில் குழந்தைகளுடன் பயணிக்க வேண்டுமெனில் புதிய தொழில்நுட்பத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். 100% அறிவு இல்லாவிட்டாலும் 50% இந்த தொழில்நுட்பத்தை பற்றி புரிந்து கொண்டால் மட்டுமே நம் குழந்தைகளின் பயன்பாட்டு முறையை பின்தொடரவும் ஆராயவும் முடியும். செல்போன் தொடர்புக்கு உரியது, உரையாடலுக்கு அல்ல. அதை எவ்வளவு நல்ல முறையில் பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு பயன்களை அது தரும். இல்லையெனில் அது இருதலை கத்தியாகும். அறியாமல் பயன்படுத்தினால் அது நம்மையே காயப்படுத்தும். நம் குடும்பத்தின் உறுதியை இழக்கச் செய்யும். நாம் மிகவும் கஷ்டப்பட்டு வளர்த்த, பொன்னை போல் பாதுகாத்த நம் குழந்தைகள் கையில் அடங்கும் ஒரு ஸ்மார்ட் போனால் வழிதவறும் சூழ்நிலைகள் ஏற்படாமல் இருக்க நாம் கவனமாக இருக்க வேண்டும். செல்போன் போன்ற புதிய தொழில்நுட்பங்களை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவர்கள் அதை எப்படி கையாள்கிறார்கள் என்பதை கவனிப்பது நம் பொறுப்பு, நம்முடைய மட்டுமே பொறுப்பு. வழிதவறும் ஒரு சமூகமாக, வழிதவறும் ஒரு தலைமுறையாக நம் குழந்தைகள் மாறாமல் இருக்கட்டும்.